Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல லக்ஷ்மன் மாமா அப்படின்றவருக்கு எவ்வளவு அற்புதமாக பாபா தன்னுடைய பூத உடல்ல பிரிந்தாலும் பக்தர்களுக்காக நான் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கனவுல போய் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொதுவாகவே அது எந்த மகான்களாக வேணாலும் இருக்கட்டும், அந்த மகான் நீங்க வந்து உங்களுக்கு பிடித்த மகான், நம்ம சாய்பாபாவா இருக்கட்டும், மகா பெரிவாளா இருக்கட்டும், இல்ல ராகவேந்திர சுவாமியா இருக்கட்டும், உங்களுக்கு எந்த மகான் பிடித்தாலும் ஒன்னே ஒண்ணுங்க, என்னன்னா பக்தியோட நம்ம இருந்தோம்னா இந்த அசைக்க முடியாத பக்தி அப்படின்னு சொல்லுவோம். இது கமெண்ட்லேயே கேட்டிருந்தீங்க, என்னன்னா அக்கா இந்த அசைக்க முடியாத பக்தி அப்படின்னா என்ன, பாபா கிட்ட எப்படி சரணாகதி அடையிறது அப்படின்னா நம்ம என்ன அக்கா பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, அது வந்து ஒரு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் புரியற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பாபா நமக்கு பண்ணுவாரா அப்படின்ற அந்த கேள்வியாக நம்ம மனசுல என்னைக்குமே இருக்கக்கூடாது. பாபா பண்ணுவார் அப்படின்றது நம்பிக்கை. அப்படி பண்ணலன்னா அது நம்மளோட நன்மைக்காக மட்டுமே அப்படின்றது பரிபூர்ணமான அந்த நம்பிக்கை நமக்குள்ள வந்தா நிச்சயமாக அதற்கு மேல ஒரு விஷயம் அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுதான் சரணாகதி. எந்த விதத்திலையும் சந்தேகப்படக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்றோம், நம்ம பாபா வந்து சமாதி ஆயிட்டார், அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடத்திலேயே பாபா சமாதி அடைந்துட்டார். இப்ப சமாதி அடைந்த பிறகு இப்பயும் பாபா நமக்காக இருக்காரா அப்படின்னா, இனிமே வரப்போற காலத்துல பக்தர்களுக்கு இந்த கேள்வி வரலாம் அப்படின்னு தெரிந்த பாபா தான் சமாதி அடைந்த அதே நாளில் லக்ஷ்மன் மாமா கனவுல போய் சொல்லியிருக்கார். லக்ஷ்மன் மாமா என்ன பண்ணார், உடனடியாக அடுத்த நாள் காலையில எழுந்து அந்த காக்கட ஆரத்தி அப்படின்னு ஒண்ணு பாபாக்கு பண்றார். ஏன் தினம் தினம் பாபாக்கு பண்ணுவாங்க? அந்த காலத்துல என் பாபா உயிரோடு இருந்த காலம், சமாதியான பிறகும் இப்பயும் என்றென்றும் ஆரத்தி அப்படின்றது பாபாக்கு நம்ம தொடர்ந்து பண்றோம். அதுல லக்ஷ்மண் மாமா என்ன பண்றார் அப்படின்னா, அங்க எல்லாரும் அழறாங்க. எதற்காக அப்படின்னா பாபா ஒரு பிணமாக இருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் அழறாங்க. நிறைய பேரு எப்படி அழறாங்கன்னா அது வாய் வார்த்தையால வர்ணிக்கவே முடியாது. அந்த துக்கம் நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல யாராவது பிரிந்தா எப்படி இருக்கும், அதற்கு மேல ஒரு ஒருத்தருக்கும் பாபா என்னுடைய தெய்வம், பாபா என்னுடைய அம்மா, அந்த மாதிரி என்னுடைய அப்பா, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக அழும் பொழுது ஏன் அழறாங்க அப்படின்னா அங்க ஒரு பிணத்தை பார்த்து அழறாங்க. பாபா இறந்து போயிட்டார் அப்படின்னு அழறாங்க. ஆனா லக்ஷ்மண் மாமா என்ன பண்ணார் அப்படின்னா அந்த இடத்துல தீபதூப ஆராதனை எல்லாம் பாபாக்கு காமிச்சு பாபாவுடைய பாதத்துல அந்த தண்ணீரை விட்டு அந்த பாத தீர்த்தத்தை லக்ஷ்மண் மாமா குடிச்சாராம். அங்க பார்த்து அந்த சம்பவத்தை பார்த்த உடனே எல்லா பக்தரும் கண் கலங்கி போய் அழறாங்க. எதற்காக? நீங்க நினைச்சு பாருங்க, இந்த காலத்துல ஒரு பிணம் இருக்கு. அந்த பிணத்துல வந்து கால்ல தண்ணி விட்டு அந்த கால்ல வர தண்ணீர் ஒரு தீர்த்தம்னு எடுத்து நம்ம குடிப்போமா? கட்டாயமா குடிக்க மாட்டோம். அது யாருமே பண்ண மாட்டோம். அங்க இருக்கிற எல்லாரும் பாபா பிணம் பிணம்னு மட்டுமே பேசினாங்க, ஒரு டெட் பாடியா பார்த்தாங்க. ஆனா லக்ஷ்மண் மாமா பண்ண அந்த தருணம், அவர் அந்த பாத தீர்த்தமா குடிச்ச உடனே எல்லா பக்தர்களும் அந்த இடத்துல சாய்நாத் மகாராஜ் கி ஜெய், சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்ன்னு பாபாக்கு அந்த ஜெய் ஜெய்கார் சொல்லி அத்தனை பேரும் காலில் விழுந்து அழுதுன்ற இருந்த பக்தர்கள் இன்னும் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. எதனால அப்படின்னா லக்ஷ்மண் மாமா இது பண்ண உடனே கூடுதலான ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. என்ன நம்பிக்கை? பாபா உயிரோடு தான் இருக்கிறார். ஏன்னா ஒரு பிணத்துக்கு யாரும் அந்த பாதத்துல அபிஷேகம் பண்ணி பாத தீர்த்தம்னு குடிக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாரும் அந்த அபிஷேகத்தை பார்த்து லக்ஷ்மண் மாமா பாத தீர்த்தத்தை குடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல பாபாக்கு காக்கடார்த்தி பண்றார். எல்லா பக்தர்களும் சேர்ந்து பாபாக்கு காக்கடார்த்தி பண்ணும் பொழுது லக்ஷ்மண் மாமா என்ன பண்ணார் அப்படின்னா தான் கையில தட்சிணை வச்சிருந்தாராம். பாபா அந்த இடத்துல படுத்திருக்கார். அவர் லக்ஷ்மண் மாமா என்ன பண்றார், பாபா மூடி இருந்த அந்த கைய இப்படி திறந்து அந்த கொண்டு வந்த தட்சிணைய பாபா கையில இப்படி வச்சுட்டு தாம்பூலத்தையும் கையில வச்சுட்டு இப்படி மூடினாராம். என்ன நம்பிக்கை, பாபா நீ உயிரோட தான் பாபா இருக்க, எனக்கு கனவுல சொன்னல, இந்த தட்சிணையை ஏத்துக்கோ அப்படின்றதற்காக அந்த இடத்துல தட்சிணைய பாபாக்கு சமர்ப்பித்தார். அன்னியிலிருந்து இன்னி வரைக்கும் இனிமே நம்ம நம்ம ஜெனரேஷனுக்கு சொல்லித்தர போற விஷயம் என்ன அப்படின்னா, பாபா சமாதி அடைந்து விட்டார், ஆனாலும் இன்னிக்கும் பக்தர்களுக்காக பாபா உயிரோடு தான் இருக்கிறார் அப்படின்னு பரிபூர்ணமான நம்பிக்கை. ஒன்னும் இல்லைங்க, அன்னைக்கு காக்கடார்த்தின்னு சொல்றோம். இன்னைக்கும் நீங்க ஷிரடியிலையோ எந்த ஒரு கோவில்ல அந்த காக்கடார்த்தி, அதுவும் நம்ம ஷிரடியில போய் நிற்கும் பொழுது அந்த பூபாலின்னு ஆரம்பிக்கும். ஊட்டா ஊட்டா சகல ஜனா வாஞ்சே ஸ்மரா கஜானனா. அதை கேட்கும் பொழுது நம்ம அப்படியே மெய்மறந்து போய் ஆனந்த கண்ணீர் வரும். ஏன் இந்த இந்த சம்பவம் எல்லாம் நடந்த சம்பவங்கள் எல்லாம் சமாதி மந்திர்ல நின்று நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆஹா, பாபா அன்னைக்கு லக்ஷ்மண் மாமா எப்படி பண்ணாரோ இன்னைக்கும் அன்னைக்கு லக்ஷ்மண் மாமா ஒரு படுத்துட்டு இருந்த பெட்டுல படுத்துட்டு இருக்கிற ஒரு பிணத்துக்கு பண்ணார் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா பாபா இன்னைக்கு சிலையாக பாக்குற நம்ம பாபா, ஆனா சிலையிலையும் உயிரோடு இருக்கிற அந்த பாபாக்கு காக்கடார்த்தி பண்றதோட என்ன ஆனந்தம், மத்தியானார்த்தி பண்றதோட என்ன ஆனந்தம். உங்க வீட்டுல முடிந்தால் நீங்க தினம் ஆர்த்தி பாடுங்க, சந்தோஷமாக பாபா ஏத்துப்பார். நீங்க அதற்கப்புறம் உங்க பக்தியை நீங்க பாபா கிட்ட அதிகரிச்சுட்டே வாங்க. ஒரு ஒரு படிப்படியாக அந்த பக்தி அதிகரிக்கணும். அப்படி படிப்படியாக அந்த பக்தி ஜாஸ்தி ஆயிட்டே போகும் பொழுது நீங்க பாபா கிட்ட நெருங்கிறத நீங்களே நிச்சயமாக உணர்வீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆற தேதி டெலிகாஸ்ட் ஆன உடனே நிறைய பேர் உடனே பார்க்கலாம். இது வந்து சில பேர் ரெண்டு நாட்கள் கழித்தோ இல்ல ரெண்டு வாரங்கள் கழித்தோ மாதங்கள் கழித்தோ வருஷங்கள் கழித்தோ எப்ப வேணாலும் பார்க்கலாம். அதற்காக நான் தேதி சொல்றேன். தேதி வந்து நவம்பர் ஆறாம் தேதி. இந்த நவம்பர் ஆறு அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரு பெண்மணி, பாபா ஷிரடி பாபாவுடைய பக்தை அப்படின்னாலே எல்லாருக்கும் நவம்பர் ஆறாம் தேதி ஞாபகம் வரும். யாரு அப்படின்னா அந்த அம்மையாருடைய பேர் ரங்குதாய். இந்த ரங்குதாய் யாரு அப்படின்னா அந்த அம்மையாருக்கு பாபாவை நேர்ல பாக்குற அந்த குடுப்பினை கிடைச்சது. அவ்வளோ பாபாவை பத்தி சொல்லுவாங்களாம். சுத்தி இருக்கிற பக்தர்கள் கிட்ட பாபா இப்படி பண்ணார், பாபா அந்த லீலை நிகழ்த்தினார். கமெண்ட்ல கூட யாரோ ஒரு பக்தை போட்டிருந்தீங்க, அக்கா பாபாவோட லீலைகள் நீங்க சொல்ல சொல்ல கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குக்கா, எவ்வளோ அழகான லீலைகள் பாபா பண்றார் அப்படின்னு போட்டிருந்தீங்க. உண்மையாகவே அதனாலதான் முக்கியமான இந்த சச்சரித்தால இல்லாத லீலைகளா சொல்லுவேன். ஏன்னா நம்ம மட்டும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க கூடாது இல்லையா, எல்லா பக்தர்களும் அனுபவிக்கணும். இந்த நவம்பர் ஆறாம் தேதிக்கும் ரங்குதாய்க்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா, ரங்குதாய் இறந்து போன நாள் நவம்பர் ஆறாம் தேதி. ஆனா நைன்டீன் செவன்டி நைன்ல அவங்க இறந்து போனாங்க. அவங்கள பத்தி எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, அதுவும் பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்ன, நம்ம ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு வருடம் பாபா கிட்ட வேண்டி, பாபா நான் உனக்கு பண்ணேன், நான் உனக்கு பண்ணேன், நான் உனக்கு பண்ணேன், ஆனா நீ எனக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அந்த ரங்குதாய் அப்படின்ற அந்த பெண்மணி பாபாக்கு பிரசாதம் ஹால் இன்னைக்கும் இருக்கு. அந்த பிரசாதம் ஹால்ல தொடர்ந்து முப்பத்தி ஐந்து வருடங்கள் பிரசாதம் பண்ணியிருக்காங்க பாபாக்கு. பாருங்களேன் என்ன பக்தி. ஆனா முப்பத்தி ஐந்து வருடத்துல ஒரு நாள் கூட பாபா நான் உனக்கு இவ்வளோ பண்றேனே, நீ ஏன் எனக்கு இது பண்ணல அப்படின்னு அந்த அம்மா கேட்டதே கிடையாதாம். அதுதான் பக்தி.
செல்ஃப்லெஸ் சர்வீஸ் அப்படிம்பாங்களா அவங்க. எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது தான் உண்மையான பக்தி. நான் பாபாக்கு இது பண்ணா பாபா எனக்கு இது பண்ணுவார் இல்ல, அது மனிதன் கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். அதுதான் கலியுகம், அதுதான் மனிதர்கள். அவர் தெய்வம், அவர் கொடுக்கறத நம்ம ஏத்துக்கணும். அந்த மனப்பக்குவம் நம்மளுக்கு வரணும். அந்த மனப்பக்குவம் எப்ப வரும் அப்படின்னா பக்தி. The bhakti should be at its peak. உச்ச கட்டத்துல இருக்கணும் பக்தின்றது. இந்த ரங்கு தாய்க்கு ரெண்டு மகன்கள். ஒருத்தர் பேரு கேசவ், இன்னொருத்தர் பேரு ரங்கநாத் குல்கர்னி. இந்த ரெண்டு மகன்களும் ரொம்ப தங்கமான ஃபேமிலியே, அவ்வளோ அற்புதமான மனிதர்கள், பாபா பக்தர்கள். இந்த ரங்குதாய் தொடர்ந்து முப்பத்தி ஐந்து வருடங்கள் பாபாக்காக பிரசாதம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதற்கு பாபா அவங்களுக்கு பல பல அற்புதமான லீலைகளை நிகழ்த்தியிருக்கார் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்குமே நீங்க ஷிரடியில ஒரு இடம் எல்லாருமே பார்க்கலாம். அந்த இடம் அவங்களுக்கு எப்படி சொந்தமானது, அதை வந்து பாபா எப்படி சம்ஸ்தானுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ரங்குதாய் கிட்ட எந்த விதத்துல சொன்னாங்க, அது சொன்ன உடனே நடந்ததா, இதற்கு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இன்னைக்கும் ஷிரடியில பார்க்க முடியும் நான் சொல்றேனே, பக்தர்கள் போக முடியும்னு சொல்றேன்ல, அந்த இடம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.